என் அன்பு அண்ணன் இன்னைக்கும் வந்தாங்க, அரசன் அண்ணன் சூப்பர், ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க எல்லாம் பெரியவங்க, நம்ம லைவுக்கெல்லாம் அவங்க வரணும்னு தேவையே இல்லை. ஆனாலும் அவங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி வந்ததுக்கு நன்றி நன்றி நன்றி. அண்ணா, நீங்கள் இந்த பதிவை கவனிக்கிறீங்களோ கவனிக்கலையோ ரெண்டாவது பிரச்சனை. ஆனாலும் ஒருத்தரை இகழ்கிறது அவர்கள் கண் முன்னே இகழ வேண்டும், புகழ்கிறது அவர் சென்ற பின் புகழ வேண்டும். அதுதான் எனக்கு தெரிஞ்சது. நீங்கள் பார்க்குறீங்களோ பார்க்கலையோ, ஆனாலும் உங்களை நான் புகழ்கிறேன். என்னோட லைவுக்கு வந்ததுக்கு நன்றி நன்றி நன்றி. சதீஷ் அவர்கள் சப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சீதாம்மா. ஓகேம்மா, தேங்க்யூம்மா. வரட்டும், நம்ம லைவுகளில் வந்தாங்க, 2 பேருக்கு 2 ஃபாலோ கிடைச்சாச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்குல்ல ஒவ்வொரு உறவுகளுக்கும். சதீஷ் ப்ரோ, நம்ம சீதாம்மா உங்களுக்கு ஃபாலோ கொடுத்துருக்குறாங்க. சரி சாரா, விமல் சாரா, உங்களுக்கு ஃபாலோஸ் வேண்டாம். ஆனால் நீங்கள் பிற உறவுகளுக்கு லைவ் முடிகிற வரைக்கும் நீங்கள் இருந்தீங்கன்னா யாருக்காவது நீங்கள் ஃபாலோ கொடுக்கறதுக்கு அந்த ஸ்பேனர் வசதியாக இருக்கும். நான் சொல்லுவேன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இந்த ஐடியில் நீங்கள் போய் அந்த அந்த உறவுகளுக்கு நீங்கள் ஒரு ஃபாலோ கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா டக்குன்னு கோ டு சேனலில் போயிடலாம். புரிஞ்சுதா? அதனால என்ன பண்ணுறீங்கன்னா லைவ் முடிகிற வரைக்கும் இருக்கட்டும். ஃப்ளாரா தங்கச்சி வந்தாங்க. ஃப்ளாரா ஃபேமிலி, சக்தி ராணி அவங்க பேர். பம்பாயிலிருந்து நம்முடைய அன்பு குடும்பத்துக்கு வந்திருக்கிறாங்க. சிறப்பு சிறப்பு. அது மாதிரி நான் எதிர்பார்க்காத ஜெய் அப்படின்னு ஒரு சகோதரர் வந்தார். ஒரு 2 நிமிடமாவது நம்ம 2 பேர் பேசக்கூடிய லைவ்ல வந்து பேசிட்டு போனாங்க. மகிழ்ச்சி, உங்களுக்கும் நன்றி.
இந்த பாருங்க, கடல்ல ஒரு படகு வருது, உங்களுக்கு தெரியுதா? ஒரு சிறிய படகு போகுது, ஒரு பெரிய படகு வருது. வாங்க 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 அன்பு மகளே, வருக வருக. எப்படிம்மா இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? லியாஸ் பேரை மறக்கல, லியாஸ் வேர்ல்டு. இனி பேரை மறக்க மாட்டேன். நன்றிம்மா நன்றிம்மா நன்றிம்மா. அப்படி ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மாலை வணக்கத்தை ஏற்றுக்கொண்ட இந்த அன்பு அப்பா பாபு. பாருங்க, எங்க குமரி மாவட்டத்தில் உள்ள Colachel என்ற பகுதியில் உள்ள கடற்கரையின் அழகை பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா. கடற்கரை அழகை பாருங்கள். லைக் டன், தேங்க்யூம்மா, thank you thank you. இந்த லைவை பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகளில் யாருக்காவது விருப்பம் இருந்தால் இந்த உறவுக்கு நீங்கள் சூப்பர் சாட் பண்ணலாம். சூப்பர், தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. ஒரு லைவ் கொடுத்தா அந்த லைவ்ல காட்டக்கூடிய காட்சிகள், சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாம்.